வணக்கம். நம்ம எல்லாருமே நம்ம வாழ்க்கையில எப்போவாவது ஒரு முறை இந்த கேள்வியை யோசிச்சு பார்த்திருப்போம்.
நிச்சயமா.
ஒருவேளை அமைதியான ராத்திரியிலேயோ இல்ல ரொம்ப நெருங்கின ஒருத்தரை இழந்த பிறகோ மனசுக்குள்ள ஒரு ஆழமான கேள்வி எழும்.
ஆமா.
உடலை விட்டு பிரிந்த பிறகு ஆன்மா முதல்ல யாரை தேடி போகும்? இது வெறும் ஒரு கேள்வி மட்டும் இல்ல, பல ஆன்மீக நம்பிக்கைகளோட மையப்புள்ளியே இதுதான் நினைக்கிறேன்.
உண்மைதான்.
இன்னைக்கு நீங்க எங்களுக்கு கொடுத்திருக்கிற இந்த குறிப்புகளை வச்சு இந்த கேள்விக்கான ஒரு சுவாரஸ்யமான பார்வையை ரொம்ப ஆழமா அலசி ஆராய போறோம்.
ரொம்ப சந்தோஷம். இந்த உரையாடலுக்கான அடித்தளத்தை முதல்ல சரியா அமைச்சுக்கலாம், அப்பதான் தெளிவா இருக்கும்.
சரி.
நீங்க கொடுத்திருக்கிற குறிப்புகளின்படி இந்த பார்வையில 3 விஷயங்கள் இருக்கு: உடல், மனம், ஆன்மா.
ஓகே.
உடல் தற்காலிகமானது, அது ஒரு வாடகை வீடு மாதிரி. மனம் என்பது வெறும் நினைவுகள், உணர்ச்சிகள், அனுபவங்களோட ஒரு தொகுப்பு. ஒரு ஹார்ட் டிரைவ் மாதிரி வச்சுக்கோங்களேன்.
சரி, ஒரு ரெக்கார்டு மாதிரி.
ஆனா ஆன்மா அப்படி இல்ல. அது ஒரு தூய்மையான ஆற்றல், ஒரு சக்தி. அறிவியலோட ஒரு அடிப்படை விதியே அதுதாங்க.
ஆற்றலை அழிக்க முடியாதுங்கிறதா?
அதேதான். ஆற்றலை உருவாக்கவோ அழிக்கவோ முடியாது. அதோட வடிவத்தை மட்டும்தான் மாற்ற முடியும். இதுதான் ஆங்கிலத்துல energy never dies, it only transforms அப்படின்னு சொல்வாங்க. இந்த ஒரு கொள்கை தான் நாம பேச போற எல்லா விஷயங்களுக்கும் அச்சாணியா இருக்க போகுது.
அருமை. அப்போ அந்த ஆற்றலான ஆன்மா இந்த உடலை விட்டு பிரிஞ்சதும் முதல்ல எங்க போகுது? அதோட முதல் பயணம் யாரை நோக்கி இருக்கு?
அதுதான் இங்க சுவாரஸ்யமான விஷயம். உங்க குறிப்புகள்ல இருக்கிற ஒரு வரி என்னை ரொம்ப ஈர்த்துச்சு. அது என்ன சொல்லுதுன்னா, ஆன்மாவின் முதல் தேடல் அது இந்த பூமியில வாழ்ந்தப்போ மிக மிக ஆழமாக நேசித்த ஒரு நபரை நோக்கியே இருக்குமா.
ஆமா, அது அம்மாவா இருக்கலாம், அப்பாவா இருக்கலாம், வாழ்க்கை துணையா இருக்கலாம், ஏன் பிள்ளைகளா கூட இருக்கலாம். இந்த உறவுகளோட பிணைப்பு ஒரு சக்தி வாய்ந்த காந்த சக்தி மாதிரி செயல்படுதுன்னு சொல்லப்பட்டிருக்கு. இங்கதான் விஷயம் இன்னும் சுவாரஸ்யமா மாறுது. எதுக்கு இந்த ஈர்ப்பு இவ்வளவு வலிமையானதா இருக்கு? வெறும் நினைவுகள் தானே?
இது வெறும் நினைவுகள் இல்ல. அதுதாங்க இங்க நம்ம புரிஞ்சுக்க வேண்டிய முக்கியமான விஷயம். பற்றுதல், அதாவது அட்டாச்மெண்ட், ஏன் இவ்வளவு வலிமையான சக்தியா பார்க்கப்படுதுன்னா, இந்த ஆன்மீக பார்வையின்படி நம்மளோட உணர்வு பூர்வமான பிணைப்புகள் வெறும் மூளையில இருக்கிற ரசாயன மாற்றங்கள் இல்ல.
சொல்லுங்க.
ஒவ்வொரு தீவிரமான உணர்ச்சிக்கும் ஒரு ஆற்றல் அதிர்வெண், ஒரு ஃப்ரீக்வன்சி இருக்கு.
ஓ, ஒரு ஃப்ரீக்வன்சியா?
ஆமா. நீங்க ஒருத்தரை ரொம்ப ஆழமா நேசிக்கும்போது உங்களுக்கும் அவங்களுக்கும் இடையே ஒரு கண்ணுக்கு தெரியாத ஆற்றல் பாலம் உருவாகுது. யோசிச்சு பாருங்க, ஒரு ரேடியோ எப்படி ஒரு குறிப்பிட்ட ஸ்டேஷனுக்கு சரியா டியூன் ஆகுதோ, அதே மாதிரி இந்த ஆன்மா இந்த உடலை விட்டு பிரிஞ்சதும் எந்த அதிர்வெண் ரொம்ப வலிமையா இருக்கோ அந்த ஸ்டேஷனை நோக்கி இயல்பாகவே ஈர்க்கப்படுது.
ஓ, அப்போ இது ஒரு ரேடியோ சிக்னல் மாதிரி சொல்றீங்க. அப்போ ஒரு கேள்வி வருது. எல்லா பந்தமும் நல்லதா? ஒருத்தர் ரொம்ப துன்புறுத்தின உறவை கூட ஆன்மா தேடி போகுமா?
மிக முக்கியமான கேள்வி.
அந்த சிக்னல் பாசிட்டிவா மட்டும்தான் இருக்குமா, இல்ல நெகட்டிவ் சிக்னலும் ஆன்மாவை இழுக்குமா?
இந்த ஆற்றல் பாலத்துக்கு நல்லது கெட்டது தெரியாது. அதுக்கு தெரிஞ்சதெல்லாம் அடர்த்தி, அதாவது இன்டென்சிட்டி.
இன்டென்சிட்டியா?
ஆமா. அன்பு ஒரு தீவிரமான உணர்ச்சி. அதே அளவுக்கு ஒரு ஆழமான கோபம், மன்னிக்க முடியாத துரோகம் அல்லது ஒரு குற்ற உணர்ச்சியும் ரொம்ப தீவிரமான உணர்ச்சி தான்.
அப்படியா?
அதனால ஒரு உறவு ரொம்ப சிக்கலானதா, வலியானதா இருந்திருந்தா கூட அந்த உணர்ச்சிகளோட அடர்த்தி அதிகமா இருந்த ஆன்மா அந்த இடத்த நோக்கி ஈர்க்கப்பட வாய்ப்பிருக்கு.
ஏன்னா அங்க ஏதோ ஒன்னு தீர்க்கப்படாம இருக்கு.
சரியா சொன்னீங்க. அதுதான் அடுத்த கட்டத்துக்கு நம்மள கூட்டிட்டு போகுது.
ஆமா, இதை நீங்க சொல்லும்போது எனக்கு புரியுது. அப்போ அன்பு, பாசம் மாதிரியான உணர்வுகள் இழுக்குதுன்னு சொல்றீங்க. ஆனா சில சமயம் அன்பு மட்டும் காரணமா இருக்காது இல்லையா?
கண்டிப்பா.
முடிக்கப்படாத சில விஷயங்கள் கூட ஒரு தடையா இருக்கலாம் தானே? உங்க குறிப்புகள்ல அடுத்ததா வர்ற விஷயமும் அது சம்பந்தப்பட்டதுதான். சொல்லாமல் போன வார்த்தைகள். இது கேட்கவே ஒரு மாதிரி கனமா இருக்கு.
உண்மைதான். சொல்லாமல் போன வார்த்தைகள், தீர்க்கப்படாத உணர்வுகள். இத இந்த நம்பிக்கை எப்படி பாக்குதுன்னா, ஒரு விதமான ஆற்றல் முடிச்சு, எனர்ஜி not மாதிரி பாக்குது.
ஆற்றல் முடிச்சா அப்படின்னா?
ஒரு உதாரணம் சொல்றேன். ஒரு நீளமான கயிறை ஒரு சின்ன ஓட்ட வழியா இழுக்கணும்னு வைங்க. ஆனா அந்த கயிறுல ஒரு பெரிய முடிச்சு இருந்தா என்ன ஆகும்?
மாட்டிக்கிட்டு நிக்கும், நகரவே நகராது.
அதே மாதிரிதான் ஆன்மா ஒரு ஒளி மாதிரி தன்னோட அடுத்த கட்ட பயணத்துக்கு போக முயற்சி பண்ணும்போது இந்த தீர்க்கப்படாத உணர்வுகள், கேட்க மறந்த ஒரு மன்னிப்பு,
சொல்ல தவறிய ஒரு நன்றி,
ஆமா, வெளிப்படுத்தாத ஒரு அன்பு, இதெல்லாம் அந்த ஆற்றல் முடிச்சுகளா மாறி ஆன்மாவோட பயணத்தை தடுக்குது.
அப்போ ஆன்மா அந்த நபரை தேடி போறது அவங்க மேல உள்ள பாசத்தினால மட்டும் இல்ல, இந்த முடிச்சு அவிழ்க்கணுங்கிற ஒரு தீராத தாகத்தினாலயா?
நீங்க சொன்ன வார்த்தை ரொம்ப சரி. ஒரு காஸ்மிக் டு டூ லிஸ்ட்ல இருக்கிற வேலையை முடிக்கிற மாதிரி.
ஓஹோ.
அது வெறும் உணர்ச்சி பூர்வமான விஷயம் மட்டும் இல்ல, அத ஒரு ஆற்றல் நிலைத்தேக்கமா பார்க்கணும். ஆன்மாவுக்கு அதோட இயல்பான நிலை என்னன்னா, சுதந்திரமா எந்த தடையும் இல்லாம பயணிக்கிறது. இந்த முடிச்சுகள் அத ஒரு குறிப்பிட்ட இடத்துல குறிப்பிட்ட நபர்களோட நினைவுகள்ல கட்டி போடுது. அதனால ஆன்மா அந்த முடிச்சுகளை அவிழ்க்கிறதுக்காகவே மீண்டும் அந்த நபர்களையோ அல்லது அந்த சூழ்நிலைகளையும் தேடி போகுது. இது ஒரு வகையில இந்த பிறவியோட கணக்க நேர் செஞ்சுட்டு அடுத்த கட்டத்துக்கு போற ஒரு முயற்சி.
இந்த குறிப்புகளை படிக்கும்போது எனக்கு ரொம்ப ஆச்சரியமா ஒரு விஷயம் பட்டது. அது நம்மில் பலருக்கும் கொஞ்சம் அதிர்ச்சியா கூட இருக்கலாம்.
சொல்லுங்க.
இறந்தவருக்காக அதிகமாக அழும் நபரை ஆன்மா தேடி செல்லும்னு ஒரு கருத்து இருக்கு. இது எப்படி? நாம நேசிச்ச ஒருத்தருக்காக அழுகிறது கூட தப்பா?
இதுல ஒரு ஆழமான பார்வை இருக்கு.
என்னை விட்டு போயிட்டியே, நான் இனிமேல் என்ன பண்ணுவேன் அப்படின்னு தினமும் நினைச்சு வருத்தப்படுறவங்களோட அந்த அதீத துக்கம் பிரிஞ்சு சென்ற ஆன்மாவிற்கு வலியை தரும்னு சொல்லப்படுது.
அதாவது excess grief equals soul pain. இது கொஞ்சம் குழப்பமா இருக்கு.
இது குழப்பமா தெரியறது இயல்புதான். ஏன்னா நம்ம பார்வையில அழுகைங்கிறது அன்போட உச்சக்கட்ட வெளிப்பாடு.
ஆமா.
ஆனா இந்த ஆன்மீக பார்வையில ஆற்றல் நிலையில இருந்து பார்க்கும்போது அதுக்கு வேற ஒரு அர்த்தம் இருக்கு. இங்க ரெண்டு விஷயத்தை பிரிக்கணும். ஒன்னு நினைவு கூறுதல், இன்னொன்னு பற்றுதலால ஏற்படுற அதீத துக்கம்.
ஓகே, ரெண்டுக்கும் என்ன வித்தியாசம்?
நீங்க ஒருத்தர் அன்போட நினைச்சு பாக்குறது அவங்க ஆன்மாவுக்கு ஒரு இதமான ஒளிய அனுப்புற மாதிரி. ஆனா நீ இல்லாம நான் இல்ல, என்னையும் கூட்டிட்டு போன்னு சொல்லி அளவுக்கு அதிகமா துக்கப்படும் போது அது ஒரு கனமான ஆற்றலா மாறுது.
கனமான ஆற்றலா?
ஆமா, ஒரு கப்பல் பயணிக்கணும்னா நங்கூரத்தை எடுத்தாகணும் இல்லையா?
ஆமா.
இந்த அதீத துக்கம் ஒரு பெரிய நங்கூரம் மாதிரி மேல பயணிக்க வேண்டிய ஆன்மாவை கீழேயே கட்டி போட்டு வைக்குது. அது அவங்க பயணத்துக்கு தடையா இருக்குன்னு இந்த நம்பிக்கை சொல்லுது.
அப்போ நாம படுற துக்கம் அவங்களுக்கு ஒரு சுமையா மாறிடுதுன்னு சொல்றீங்க. இது கேட்கவே கஷ்டமா இருக்கு.
அன்போட வெளிப்பாட்டை மாத்திக்கணும், அவ்வளோதான்.
சரி.
இதோடு சேர்த்து இன்னொரு சக்தி வாய்ந்த ஈர்ப்பு காரணியும் உங்க குறிப்புகள்ல பார்த்தேன். அதுதான் கடைசி நினைவு.
ஆமா, மிக மிக முக்கியமானது.
ஒருத்தர் இறக்குற தருவாயில அவங்க மனசுல கடைசியா யார் இருந்தாங்களோ அந்த முகம்தான் முதல் ஈர்ப்பு அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இது எந்த அளவுக்கு முக்கியம்?
இத ஒரு GPS coordinate set பண்ற மாதிரி கற்பனை பண்ணிக்கோங்க.
ஓகே.
ஒரு மனிதனோட கடைசி க்ஷணம் அவங்களோட மொத்த வாழ்க்கையோட ஆற்றலையும் ஒரு புள்ளியில குவிக்குது. அந்த நேரத்துல அவங்க மனசுல ஓடுற கடைசி எண்ணம், கடைசி பிம்பம், அது அன்பு, பற்று, கவலை, கோபம் எதுவா வேணா இருக்கலாம். அந்த எண்ணம் தான் ஆன்மாவோட அடுத்த கட்ட பயணத்தோட தொடக்க புள்ளியா, அதோட முதல் திசை காட்டி அமையுது. அதனாலதான் பெரியவங்க சொல்வாங்க,
கடைசி நேரத்துல நல்ல விஷயங்களை நினைக்கணும், இறைநாமத்தை சொல்லணும்னு.
சரியா சொன்னீங்க. ஏன்னா அந்த கடைசி எண்ணம் ஆன்மாவின் முதல் பயணத்துக்கான திசையை நிர்ணயிக்குது. ஓகே, இதையெல்லாம் கேட்கும்போது ஒரு முழுமையான சித்திரம் கிடைக்குது. பற்றுதல் ஒரு காந்தம் மாதிரி இழுக்குது, சொல்லாத வார்த்தைகள் முடிச்சு போட்டு நிறுத்துது, நம்மளோட அதிகப்படியான துக்கம் ஒரு நங்கூர மாதிரி கீழேயே கட்டி வைக்குது.
ஆமா, ஒரு தடகள மாதிரி தான்.
இவ்வளவு தடைகள் இருந்தா பிரிந்து சென்ற ஒரு ஆன்மா எப்படி அமைதியா தன்னோட பயணத்தை முன்னேறி செல்லும்? இதுக்கு தீர்வு என்ன? உயிரோட இருக்கிற நாம என்ன செய்யணும்?
இதுதான் எல்லாத்தையும் விட முக்கியமான கேள்வி. தடைகளை பத்தி பேசணும், இப்போ தீர்வுகளை பத்தி பேசுவோம்.
சரி.
உங்க குறிப்புகள்லயே இதுக்கான தெளிவான வழிகாட்டி இருக்கு. பிரிந்து சென்ற ஆன்மாவின் பயணத்திற்கு தேவையானவை ரெண்டு விஷயங்கள். ஒன்னு, அமைதியான பிரார்த்தனைகள்.
பிரார்த்தனைகள்.
ரெண்டாவது, பற்றை மெதுவாக விடுவித்தல், அதாவது லெட்டிங் கோ.
சரி.
பிரார்த்தனைனா எப்படி?
பிரார்த்தனைன்னா நாம சத்தமா மந்திரம் சொல்றதோ இல்ல சடங்குகள் செய்யறதோ மட்டும் இல்ல. அது ஒரு ஆற்றல் பரிமாற்றம். நீங்க மனசார நீ எங்கிருந்தாலும் நல்லா இருக்கணும், உன்னோட பயணம் அமைதியா இருக்கணும்னு நினைக்கும் போது நீங்க ஒரு நேர்மறையான லேசான ஆற்றலை அவங்களுக்கு அனுப்புறீங்க.
ஓ, அது அவங்களுக்கு போய் சேருமா?
இந்த நம்பிக்கையின்படி அது அவங்க பயணப்பாதையில இருக்கிற இருட்ட விளக்குற ஒரு விளக்கு மாதிரி.
அப்போ லெட்டிங் கோ, அதாவது பற்றை விடுவிக்கிறதுனா என்ன? அவங்கள மறந்துடணுமா? அது எப்படி சாத்தியம்?
இல்லவே இல்ல. லெட்டிங்கோனா மறக்கிறது கிடையாது. அது அன்போட வடிவத்தை மாத்துறது.
அன்போட வடிவத்தை மாத்துறதா?
ஆமா. ஒரு குழந்தைய கையில இறுக்கமா புடிச்சுக்கிறது ஒரு வகை அன்பு. அதே குழந்தைய அதுவா நடக்கட்டும்னு கைய விடுறதும் ஒரு வகை அன்புதான். இங்கேயும் அதேதான். அவங்கள நம்ம நினைவுகள்ல இருந்து விடுவிக்க தேவையில்ல. ஆனா நீ என் கூடவே இருக்கணுங்கிற நம்ம சுயநலமான பற்றுதல்ல இருந்து அவங்கள விடுவிக்கணும்.
அவங்க ஆன்மா சுதந்திரமா பயணிக்க நாம அனுமதிக்கணும்.
அதேதான். இது சுருக்கமா ஒரு சக்தி வாய்ந்த வரியில சொல்லியிருக்காங்க. அழுகை குறையணும், பிரார்த்தனை அதிகமாகணும்.
அழுகை குறையணும், பிரார்த்தனை அதிகமாகணும்.
நம்மளோட துக்கம் அவங்கள கட்டி வைக்கும், நம்மளோட பிரார்த்தனைகள் அவங்கள விடுவிக்கும். இதுதான் இந்த நம்பிக்கையோட சாரம்.
ரொம்ப அழகா விளக்குனீங்க. அப்போ நாம இவ்ளோ நேரம் பேசுனதோட சாராம்சம் இதுதான் நினைக்கிறேன். இந்த ஆன்மீக பார்வையின்படி நாம நேசித்த ஒருவரை இழந்திருந்தால் அவங்க மேல நாம காட்டுற உண்மையான அன்பென்பது நம்ம துக்கத்தாலேயோ பற்றுதலாலேயோ அவங்களை இங்கே கட்டி வைக்கிறதில்லை.
நிச்சயமா இல்ல.
அவங்களோட நினைவுகளை போற்றணும். ஆனா அவங்க ஆன்மாவா அதோட பயணத்துக்கு சுதந்திரமா அனுப்பணும். உங்க குறிப்புகள்ல இருந்த இறுதி செய்தி அப்படியே சொல்றேன். அவர்களை கட்டி வைக்காதீங்க, சாந்தி அடைய ஆசீர்வாதம் அனுப்புங்க. அதுதான் உண்மையான அன்பு.
மிகச் சரியா தொகுத்தீங்க. இந்த உரையாடலை முடிக்கிறதுக்கு முன்னாடி உங்களை ஆழமா சிந்திக்க வைக்கிற ஒரு கேள்வியை நான் முன்வைக்க விரும்புறேன்.
ஓ, கேட்கலாமே.
இந்த கண்ணோட்டத்தின்படி நாம வாழும் காலத்துல ஒருவருக்கொருவர் பேசிக்கிற வார்த்தைகளும் தீர்த்துக்கிற பிரச்சனைகளும் இறந்த பிறகு நம்ம ஆன்மாவின் பயணத்தை மட்டுமல்ல, நம்ம கூட சம்பந்தப்பட்ட மற்றவரோட ஆன்மாவின் பயணத்தையும் பாதிக்கும்னா, நம்மளோட இன்றைய உறவுகளையும் உரையாடல்களையும் நம்ம எப்படிப்பட்டதா மாத்திக்கணும்?
இது ரொம்ப ஆழமான கேள்வி.
யோசிச்சு பாருங்க.